அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு சில யூடியூப் சேனல்லையும் சரி, ஒரு சில நியூஸ்லேயும் பார்த்தீங்கன்னா myv3ads நிறுவனத்தை பற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து myv3ads நிறுவனம் உண்மையா இல்லை இந்த யூடியூப் சேனல் ஒரு சில நியூஸில் சொல்கிறது உண்மையா அப்படின்றத இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோவை ரொம்ப கவனமாக கேளுங்க. இது ரொம்ப அவசியமாக நீங்கள் கேட்கணும். ஏன்னா நிறைய மக்கள் வந்து யூடியூப்பில் போடுறது நியூஸில் போடுறது தான் உண்மைன்னு நினைக்கிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா எது உண்மை எது பொய் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் myv3ads join பண்ணி பார்த்தீங்கன்னா 10 மாதம் ஆகுது. நான் ஜாயின் பண்ணும்போது ஓப்பனிங் மெம்பராக தான் ஜாயின் பண்ணேன். ஓப்பனிங் மெம்பரை வந்து ஃப்ரீ தான். இதில் வந்து எடுத்த உடனே நம்ம வந்து சிஎம் ஆக முடியாது, பிஎம் ஆக முடியாது, எஸ்எம் ஆக முடியாது, ஜிஎம் டிஎம் ஆக முடியாது. இதில் இந்த மாதிரி பிளான்லாம் இருக்குது. இதில் யார் உள்ளே வந்தாலும் ஓப்பனிங் மெம்பராக தான் ஜாயின் பண்ண முடியும். ஓப்பனிங் மெம்பர் என்பது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். 18 வயசுக்கு மேலானால் தான் உள்ளே என்ட்ரு ஆக முடியும். நீங்கள் என்ட்ரு ஆனீங்க அப்படின்னா ஃப்ரீயாக தான் என்ட்ரு ஆக முடியுமே தவிர அமௌண்ட்டு கட்டியோ எது பண்ணியோ இதில் உள்ளே என்ட்ரு ஆக முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இது உள்ளே என்ட்ரு ஆன பின்னாடி அடுத்த பிளான் பிஎம் இருக்குது, அதுக்கு ஒரு பேஸ் கேர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எஸ்எம் இருக்குது, ஜிஎம், டிஎம், சிஎம் இந்த மாதிரி பிளான்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கும் ஒரு ப்ராடக்டை கொடுப்பாங்க. அது நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அது நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதும் பண்ணாதும் அது நம்மளுடைய விருப்பம். நீங்கள் அடுத்த பிளானுக்கு மாறுறதும் மாறுறதும் அது அவங்கவங்களுடைய விருப்பந்தமாக தவிர இங்கே கம்பெனி வந்து எந்த இடத்துலையும் யாரையும் வந்து கட்டாயப்படுத்தவே மாட்டாங்க. நீங்கள் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நம்ம myv3ads நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 70 லட்சம் உறுப்பினர்களுக்கு மேலே இருக்காங்க. உங்கள் ஊரில் பக்கம் கண்டிப்பாக எல்லாருமே இருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த கம்பெனியில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு தெளிவாக கேளுங்க. அதே மாதிரி இந்த கம்பெனியில் எதனா கட்டாயப்படுத்துகிறாங்களா, இல்லை இப்போ வரைக்கும் எதனா அமௌண்ட்டு வரலையா, கரெக்டாக வருதா வரலையா, எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்ட தெளிவாக கேளுங்க. அது இல்லாமல் நிறைய இடத்துல ஆஃபீஸும் இருக்குது, ஸ்டோர்ஸும் நிறைய இடத்துல இருக்குது. உங்களுக்கு பக்கம் எங்கெல்லாம் ஆஃபீஸ் ஸ்டோர் இருக்கோ அங்கே கூட நீங்கள் போய் விசாரிக்கலாம். அதே மாதிரி உறுப்பினர்கள் வந்து அந்தந்த ஊர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து myv3ads நிறுவனத்தில் இருப்பாங்க. ஏன்னா 70 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. கம்பல்சரி எல்லா ஊர்லேயும் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட தெளிவாக கேளுங்க. அவங்க சொல்கிறதும் நீங்கள் நம்பலை அப்படின்னா, நீங்கள் ஏன்னா உள்ளூரில் சொல்கிறவங்கள நம்புறதில்ல. ஒரு சிலர் இந்த ஒரு சில யூடியூப்பில் நியூஸில் வரதான் நம்புறீங்க. நீங்கள் அப்படி தான் நம்புறீங்க அப்படின்னா இப்போ myv3ads நிறுவனத்தை பற்றி தவறாக போடுற யூடியூப் சேனல்லையும் சரி நியூஸ்லேயும் சரிங்க, நான் கேட்குற மாதிரி அவங்க myv3ads உறுப்பினர்கிட்ட பேட்டி எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நம்புங்க. அவங்க அந்த மாதிரி பேட்டி எடுத்தாங்கன்னா நீங்கள் உண்மையான யூடியூபர், உண்மையான நியூஸ் சேனல் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எப்படி பேட்டி எடுக்கணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இந்த பேஜ் வந்து myv3ads ஆப்பில் இருக்கிற டேஷ்போர்டு இதுதான். அவங்களுடைய யூசர் நேம், அவங்களுடைய நேமு, அவங்க எந்த பிளானில் இருக்காங்க அப்படின்றத இந்த ஃப்ரண்ட் பேஜ்லேயே பார்த்துக்கலாம்.
கீழே வந்து today earnings, total earnings, available earningsனு இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து தவறாக சொன்ன யூடியூப் சேனல்காரங்களும் நியூஸ் சேனல்காரங்களும் இப்போ வந்து myv3ads உறுப்பினர்கள் அவங்க ஓஎம்மாக இருந்தாலும் சரி, இல்லை சிஎம் வரைக்கும் இருந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்களையும் சேர்த்து இந்த ஃபோட்டோ வீடியோ வந்து கரெக்டாக இந்த ஃபோனை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும், தெளிவாக இருக்கணும் அந்த டிஸ்பிளே. இதை ரெண்டையும் சேர்த்து அவங்க வந்து யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடணும், அவங்கக்கிட்ட பேட்டி எடுக்கணும். இந்த myv3ads நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட்டு வந்துச்சா வரலையா, இல்லை எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு போயிருக்கு அப்படின்னு தெளிவாக அவங்கள கேட்க சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க myv3adsல் அவங்க ஓஎம் பிளானில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த பிளானில் இருந்தாலும் சரி, எந்த பிளானில் இருந்தாலும் அவங்கக்கிட்ட தெளிவாக கேட்க சொல்லுங்கள், பேட்டி எடுக்க சொல்லுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்க உண்மையான நேர்மையான யூடியூபராக இருந்தால் தெளிவாக அவங்கக்கிட்ட பேட்டி எடுக்க சொல்லுங்கள். அதே நியூஸ் சேனல்காரங்களும் சரி, அவங்கக்கிட்ட தெளிவாக பேட்டி எடுத்து அதுக்கப்புறம் myv3ads உறுப்பினர் அவர் ஓஎம்ல இருந்தாலும் சிஎம்ல இருந்தாலும் யாரோ ஒருத்தர் பேட்டி எடுத்து பேட்டி கொடுத்துட்டாரு வச்சுக்கோங்களா. அதுக்கப்புறம் அந்த யூடியூப் சேனல்காரங்களும் சரி, இல்லை நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து ஒன்று அமௌண்ட் வரலன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை நிறைய அமௌண்ட் ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க, எதுனா ஒன்று சொல்லியிருப்பாங்க myv3ads நிறுவனத்தை பற்றி. அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டேஷ்போர்டை எடுத்துகிட்டு myv3ads office எங்கே உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அங்கே நேராக அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க டேஷ்போர்டை காட்டிட்டு உறுப்பினராக அங்கேயே அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ கேட்க சொல்லுங்கள். கேட்டுட்டு அப்படியே அங்கே வந்து நீங்கள் அப்படியே ஒரு வீடியோ அங்கேயும் எடுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன எப்படின்றத அதில் வீடியோவில் தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப்பில் அப்லோடு பண்ணுங்கள். நீங்கள் அப்போ தான் உண்மையான நேர்மையான யூடியூபர், அப்போ தான் உண்மையான நேர்மையான நியூஸ் சேனல் அப்படின்னு வந்து மக்கள் நம்புவாங்க. ஒரு சில மக்களே நீங்கள் வந்து ஏதோ யூடியூப்பில் போடுறது நியூஸில் போடுறது பார்த்த உடனே நிறைய பேர் நம்பிடுறீங்க. இந்த மாதிரி ஒரு பேட்டி எடுக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் நம்புங்க. சரிங்களா? இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.